ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நான் ஆன்லைனில் சாமந்தி செடிகள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி வந்துட்டு வந்தது. இதை பாருங்கள், 10 கலர்ஸு வந்துருக்குது. இது வந்துட்டு இன்றைக்கி நான் இதை வந்து நட போகிறேன். அதுக்கான மண் கலவை தயார் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர், மொத்தம் 10 கலர் இருக்குது. அது வந்து மண் கலவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மண் கலவை தான் இதை பார்க்க பாருங்கள். வெர்மி கம்போஸ்ட்டு ஏற்கனவே நான் கலந்து வச்சுட்டேன். அது வெர்மி கம்போஸ்ட்டு, வேப்பம் புண்ணாக்கு, மணல் கொஞ்சம், செம்மண் அது மட்டும் கலந்து வச்சுருக்கேன். இது கோகோ பீட்டு கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதை நான் இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் நான் மண் ரொம்ப இதுவாக ஈரமாக இருந்ததுனால கொஞ்சம் வைக்கல் கொஞ்சம் காஞ்ச முருங்கை இலையெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன் அடியில் போட்டு. இப்போ நான் இதில் மண்ணை போட்டு செடிகளை நட போகிறேன். பாருங்கள், இப்போது இது வந்து பூர்ணிமா ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க இந்த சாமந்தி செடி. இதை பாருங்கள், பூர்ணிமா ஒயிட்டு, ஒயிட் கலர். இது ஒயிட் கலரில் 2 செடி. பூர்ணிமா ஒயிட்டு. இது இந்த சாமந்தி வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இதை பாருங்கள், இதில் 2 செடி. அதுக்கப்புறம் இது வந்துட்டு சீசன்ட் எல்லோன்னு சொல்லிட்டு இது ஒரு வகை கலர். இது சென்ட் எல்லோ. அதுக்கடுத்து பேப்பர் எல்லோ. பேப்பர் எல்லோ வந்து ஆர்டினரி சாமந்தி தான். இப்போ கடைகளில் சாமிக்காக வாங்குவோம் மஞ்சள் சாமந்தி, அந்த சாமந்தி வகையை சார்ந்தது. இது வந்து பிங்க் கலர், பிங்க் கலர் சாமந்தி இது. இதில் 2 செடிகள். இது ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் இது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் செடி. அந்த செடியை பாருங்கள். இப்போ இதை வந்து நாங்கள் இந்த இதில் நட போகிறோம். மறுபடியும் சண்டை பாருங்கள். இப்போதைக்கு நான் இந்த ஆரஞ்சு கலர் சாமந்தி செடியை நட போகிறேன். இங்கே பாருங்கள், 2 செடி நல்லா வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு செடியை நட்டிருக்கேன். ஆரஞ்சு கலர் செடி நட்டிருக்கேன். அடுத்து வந்து பிங்க் கலர் செடியை நட போகிறேன். இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் இந்த இது பிங்க் கலர் சாமந்தியை இதில் நான் நடுறேன்.
பேப்பர் எல்லோ செடி, அது கூட வந்து சென்ட் எல்லோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நான் இதில் ஒரு கலர், அதில் ஒரு கலர். கலர் ஆக்சுவலாக ரெண்டும் எல்லோ தான். பட் ஆனால் இது ஏதோ பேப்பர் எல்லோன்றாங்க, இது வந்துட்டு சென்ட் எல்லோன்னு சொல்லிட்டு ஒன்று. நட்டு வச்சு நட்டுட்டேன் பாருங்கள். அதுக்கடுத்து ஏற்கனவே மண் கலவை போட்டு வச்சதில் சென்ட் எல்லோவிலே வந்துட்டு இன்னொரு செடியை வேறு ஒரு ஜாடியில் நடுறேன்.